சொல்றீங்க?
நான் சொல்வதை கேளுங்க.
ஏங்க
என்னங்க, நானே ஏழ்மை குடியில் பிறந்தவன். அனுதினமும் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வந்து அதை விற்று வந்தால்தான் அடுத்த வேளை உணவு எனக்கு. அதனால ஆளை விடுங்க.
ஏங்க நில்லுங்க. காதல கெட்டுங்க உயர்ந்தவர் தாழ்ந்தவர். நல்ல மனசு இருந்தா போதுங்க. நான் உன்னை காதலிக்கிறேன், நீங்க என்ன காதலிங்க. வாங்க, டைம் இல்லைங்க.
என்னால் முடியவே முடியாதுங்க.
நான் விரும்பி விரும்பி வரேன், விலகி விலகி போகாதீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.
நான் ஃபீல் பண்ண மாட்டேங்க. நான் சொல்றதை கேளுங்களேன்.
ஏங்க ஆரம்பத்துல இப்படிதான் சொல்லுவீங்க, போக போக உங்க மனசு ஏங்க திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து, திரும்ப திரும்ப பேசி பேசி, திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா. திரும்ப திரும்ப பேசி பேசி, திரும்ப திரும்ப காதல் சொல்லும் கனவு காதலா. திரும்ப திரும்ப பேசி பேசி, திரும்ப திரும்ப தடவி தடவி, திரும்ப திரும்ப காதல் சொல்லும் உணர்வு காதலா. இமைக்கும் போது உன்முகம் தெரிவதில்லை நானுமே, இமைகள் ரெண்டும் மறைந்து மறைந்து மாறி மாறி வந்து போனது. உந்தன் மஞ்ச சேலைதான் காற்று கொண்டு போனதோ, காற்று கொண்டு போனதை மேகமாகி கொண்டதோ, வாங்கி கொண்ட சேலைதான் வானவில். உந்தன் மஞ்ச சேலைதான் காற்று கொண்டு போனதோ, காற்று கொண்டு போனதை மேகம் வாங்கி கொண்டதோ, வாங்கி கொண்ட சேலைதான் வானவில் எண்ணி வைத்த புள்ளிகள் நட்சத்திரமானதோ, உந்தன் பேரு வந்தது முத்தம் வைத்துக் கொள்வதை வானம் என்ன சொல்லுதோ, ஏற்றி வைத்த புள்ளிகள் நட்சத்திரமானதோ, உந்தன் பேரு சொல்வதை தோழி இன்பம் கூறுதோ, காதலித்து பார்க்கையில் இதயம் இன்று போகுமே, இதயம் இன்றி போயினும் ரத்தம் ஓட்டம் போடுமே. நிலவு போல இன்று போல மாறி மாறி வந்து போகுது. மேசை விளக்கு போல நீ தலை குனிந்து போகிறாய், கோடைக்கால மேகமாய் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாய். இந்த மென்மையானது உன்னில் என்னை சேர்த்தது. மேசை விளக்கு போல நீ தலை குனிந்து போகிறாய், கோடைக்கால மேகமாய் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாய். இந்த மென்மையானது உன்னில் என்னை சேர்த்தது. காதலித்து பார்த்தது இதயம் இன்று போகுமே, இதயம் இன்றி போயினும் ரத்தம் ஓட்டம் போடுமே. மெக்கம் பாதி சொர்க்கம் பாதி மாறி மாறி வந்து போகுமே. திரும்ப உயிரை கொல்லும் என்னங்க காதலுங்க?
என்னங்க என்னங்க, உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்குதுங்க.
என்னங்க?
என்ன நிபந்தனை தெரியுமா?
என்ன?
எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு எனக்கு சத்தியம் செய்து கொடுங்க.
அப்படியாங்க?
உண்மைதாங்க.
என்னங்க, எந்த நேரத்தில் எத்தனை துன்பம் வந்தாலும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன். இது உங்கள் மீது சத்தியம், சத்தியம்.
அப்படியா?
ஆமாங்க, இதே நாட்டை சேர்ந்தவள்.
என்னங்க, என்ன நாட்டை சேர்ந்தவள்? உங்களுடைய பெயர்?
என்னுடைய பெயரா அமராவதி.
அமராவதி. எனக்கு வந்துடுச்சு.
அப்படியா?
ஆமா, அமராவதி, எனக்காக பிறந்தவள் நீ, உனக்காக பிறந்தவன் நான்.
உங்களுக்கு வரணும்னு தானே பேசிட்டு இருந்தேன். சொல்லுங்க.
அப்படி இருக்கும்பொழுது அந்த இறைவனையே நினைத்தாலும் சரி, உன்னை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது.
நிச்சயமாக.
எப்படி தெரியுமா அமராவதி?
எப்படிங்க?
உனக்கர வாரத்தில உனக்கான காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உனக்கர ஓரத்தில உனக்கான காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா பேசணும், என் கண்ணுக்கு முன்னே வந்துட்டியே. ராப்பகல தூக்கமில்லை ராசா போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்த போதும் அடி நெஞ்சம் ஒரு பாட்டெழுதும். வந்தால் வந்தால் நீதான் வரவில்லை. பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன். கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணியே என் கனவா, கட்டி எனக்கு ரெண்டு தலையணிய உன்னினைவா. கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணியே என் கனவா, கட்டி எனக்கு ரெண்டு தலையணிய உன்னினைவா. தாய்மடியும் தேடுகின்ற பிள்ளை போல உன்மடி அன்பால் தானே நானும் கேட்கிறேன். நீ வருவேன்னு சந்தோஷமா எழுதி பார்க்கிறேன். அமராவதி, இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
என்னங்க? உண்மைதாங்க.
புறப்படு போகலாம்.
வாங்க போகலாம்.